Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போயிடலாம். இந்த இன்னைக்கு வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பழைய ஹை வச்சிருந்து பார்த்தீங்களா, அந்த ஹையை வந்து டச் பண்ணிடுச்சு. நேற்று நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நடந்துச்சு. அறுபத்தஞ்சு ரூபாய் ஏறி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது அப்படிங்கிற ஆல் இருக்கு பார்த்தீங்கன்னா, ஆல் டைம் ஹையில் வந்து அப்படியே நின்றுச்சு. இன்னைக்கு நாளைக்கு வந்து அது ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம நைட்டு பார்த்துக்கலாம், இல்லைன்னா சாயந்தரத்துக்கு மேலே பார்த்துக்கலாம். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது. ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹையை வந்துட்டு டச் பண்ணி ஆல் டைம் ஹைலேயே இருக்குது. இன்னைக்கு சில்வரோட ப்ரைஸில் நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. இதுவும் வந்துட்டு ஆல் டைம் ஹையில் வந்துட்டு அப்படியே நிற்கிது. பார்ப்போம், அது வந்து சில்வர் வந்துட்டு அடுத்து பிரேக் ஆகி மேலே போகுதா, இல்லை கோல்டு வந்து அடுத்து பிரேக் ஆகி மேலே போகுதா அப்படிங்கிறத. அதே மாதிரி நம்ம யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, நேற்று வந்து மூவாயிரத்தி நானூற்றி இருபது டாலரை வந்து கட் பண்ணி பிரேக் ஆகி மேலே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ட்ரேட் ஆச்சுன்னா ஆகும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது மாதிரி வந்து பிரேக் ஆகி கொஞ்ச நேரம் மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறம் கட் ஆகி கீழே வந்து இறங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி எட்டு டாலர் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. காலையிலலாம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு அப்படிங்கிற ரேஞ்செலாம் இருந்தது. இப்போ வந்துட்டு எட்டு டாலர்கிட்ட இருக்குது. அது வந்து கட் பண்ணி மேலே போக முடியலை. மார்க்கெட் வந்து திணறுதுன்னு வச்சுக்கிங்களா. அந்த இடத்துல அந்த இடத்துல எப்படின்னா செல்லிங் வந்து நிறையா இருக்குது. இப்போ வந்துட்டு அந்த இடத்த வந்து திரும்பி கட் பண்ணி மேலே போச்சுன்னா இன்னும் வந்து மேலே போகிறதுக்கான பாசிபிள் வந்து நிறையா இருக்குது. ஓகேங்களா? இப்போக்கி வந்துட்டு இந்த கோல்டு ப்ரைஸ் வந்து இங்கே தான் இருக்குது. நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பும் வீக்காக இருந்துச்சுன்னா இன்னும் கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறும். நாளைக்கு நாளைக்கு ஒரு ரூபா ஏறினா கூட ஆல் டைம் ஹை வந்துட்டு நாளைக்கு புதிய ஆல் டைம் ஹை. ஓகேங்களா? ஒரு ரூபா ஏற்ற மாட்டாங்க, ஒரு பேச்சுக்கு சொன்னேன். ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ ஏற்றுனாங்களோ ஆல் டைம் ஹை வந்து நாளைக்கு வந்து வைக்கும் கோல்டு. சில்வரில் ஒரு ரூபா ஏற்றுனாங்கன்னா ஆல் டைம் ஹை வந்து நாளைக்கு சில்வர் வைக்கும். பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு சாயந்தரம் நைட்டு வந்துட்டு ஒரு நம்ம இந்திய டைமில் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு மணிக்கெலாம் வந்து க்ளோஸ் ஆகிடும் மார்க்கெட்டு. அதனால சனிக்கிழமை என்ன வைக்குதோ அதுதான் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து இதாகும். பார்க்கலாம் எப்படி மார்க்கெட் வந்து பிஹேவ் பண்ணுது, இல்லை மார்க்கெட் வந்து எப்படி போகுது அப்படின்னு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா ரேட் கட் வந்துடும், இந்த வாட்டி ரேட் கட் கொடுத்துருவாங்க. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு வாட்டி வந்து ரேட் கட் தரல, இந்த வாட்டி ட்ரம்ப் வந்து சொல்லி ப்ரெஷர் கொடுத்து ரேட் கட் கொடுத்துருவாரு அப்படின்னு மார்க்கெட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுது. அது நடந்ததுன்னா கோல்டு ப்ரைஸ் வந்து இன்னும் ஏறதுக்கான சான்சஸ் இருக்கு. திருமுருகன் சார் ஹாய். ஓகேங்களா? எல்லாருக்கும் வேக வேகமாக ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருப்பீங்க. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். Vishnu Stalin hi hi bro. ஓகேங்களா? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.